தொடர்ந்து தனியாக தெரிவதுதான் அவர் திரைப்பாடல் வெற்றிக்கு காரணம் என்று பேச மணிவிழா நாயகர் சிவகுருநாதன்.
மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, நான் இந்த 3 பேருக்கு என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறோம். ஆளுக்கு 10 பாட்டு பாடிட்டு போயிட்டே இருங்க. நீங்க கருத்துலாம் சொல்லவே வேண்டாம். ஏன்னா நாங்க வந்து உங்களுடைய கருத்தை, ஏன்னா எங்க போய் நாங்க இந்த பாட்டெல்லாம் கேட்க போறோம்? இனிமே எங்கேயாச்சும் கண்ணதாசன் பாடல்கள் கேட்கணும்னு சொன்னா விஜயசுந்தரி பாடணும், இந்திரா விஜயலட்சுமி பாடணும், நண்பர் வெள்ளைச்சாமி பாடணும், நாங்க கேட்கணும். இடையில நீங்க கருத்து சொல்றதுனால 2-3 பாடல்கள் அடிபட்டு போகிறது. ஏன்னா தனியா நில்லுங்க, நீங்க தனியா நில்லுங்க.
இதைத்தான் நான் அப்போலேருந்து மறைமுகமாக சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
கேட்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு தெரியும் மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, மற்ற பட்டிமன்றங்களுக்கும் இந்த பட்டிமன்றத்துக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னா, வேறு பட்டிமன்றங்கள்லாம் இன்னும் நான் 25 ஆண்டு காலம் கழித்து எப்படி இருக்க போகிறோம், எப்படி இருப்போம், உங்களை டைம் மிஷினுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த pattimandram தான் நாம் 50 ஆண்டு காலத்திற்கு முன்னால் எப்படி நிம்மதியாக வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடிய pattimandram. கவியரசருடைய திரைப்பாடல்கள் வெற்றி பெறுவதற்கு காரணம் தனியாக தனியாக நின்றதால் தான். கதையோடு கரைந்தால், இப்ப இந்த கதையெல்லாம் சொல்றாங்கல்ல, எத்தனை பேருக்கு நமக்கு தெரியும்? அந்த படத்தை ரீகலெக்ட் பண்ணி பார்த்து எத்தனை பேருக்கு இது தெரிய முடியும்? ஆனா தனியா தெரியுது. 60-70 வருடங்களுக்கு பிறகும் நாம் ஒரு கவிஞனை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் தனியாக தெரிவதால் தான். நான் வந்து டெல்டா மாவட்டம், கடைகோடி மாவட்டத்தை சேர்ந்தவன், விவசாய குடும்பம். சொன்னார் மணி விழான்னு, I am always 20 with 40 years experience. என்ன
அதாவது பொய் சொல்கிறப்பெல்லாம் இங்கிலீஷ் பேசுவீங்க, அப்படி தானே?
சொல்ல சொன்னதே நீங்க தானே.
ஆமாம், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது பாருங்க, அதனால உங்களை விட்டு சொல்ல சொல்கிறேன்.
ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். நான்லாம் விவசாய குடும்பம்.
சரி,
என்னுடைய 30 வயது வரைக்கும் விவசாயம் செய்திருக்கிறேன். நாங்க பழனிங்கிற திரைப்படத்துல அதாவது விவசாயத்தை சொல்லணும்னு சொன்னா, இந்திய விவசாயிகள் கடனிலே பிறந்து கடனிலே வளர்ந்து கடனிலே இறந்து தன்னுடைய சந்ததியினரையும் கடனாளியாக்கி விட்டு செல்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய சொலவடை நிறைந்த காலத்திலே எழுதப்பட்ட பாட்டு இது. இன்றைக்கு விவசாயம் எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இந்த பாட்டு எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும், ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும், ஆரோடும் மண்ணில் என்றும் நீரோடும், ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும். போராடும் வேலை இல்லை, யாரோடும் பேதம் இல்லை, ஊரோடு சேர்ந்துண்ணலாம். நல்லா நினைச்சு பாருங்க, இது அந்த காலத்துக்கும் பொருந்தும். அது சிவாஜி கணேசன், ஏவிஎம் ராஜன், முத்துராமன் பாடினாலும் பொருந்தும். இன்னைக்கு வந்து இந்த பாட்டை தனுஷ் பாடினாலும் பொருந்தும். அதுதான் தனித்து நிற்கிறது, அதுதான் தனித்து நிற்கிறது. என் அருமை சகோதரி விஜயசுந்தரி வந்தப்ப சொன்னாங்க, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. இன்னைக்கு என்ன தொட்டாலும் இன்னைக்கு நிலவே கிடைக்காது, அமாவாசை இன்னைக்கு, அது வேற விஷயம். அதுல அருமையா சொல்வார், ஏன் தனித்து தெரிகிறார்? தாளத்தை ராகம் தொடாது போதிலும் கீதத்தை நெஞ்சம் தொடாமல் போகுமே. தாளத்தை ராகம் தொடாத போதிலும் கீதத்தை நெஞ்சம் தொடாமல் போகுமே. தந்தை தன்னையே தாய் தொடாவிடில், தந்தை தன்னையே தாய் தொடாவிடில், நீயும் இல்லையே இனி நானும் இல்லையே, நீயும் இல்லையே இனி நானும் இல்லையே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே, நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. இப்படி அற்புதமான பாடல். ஐயா எல்லாத்துலயும் தனித்து தான் தெரிகிறார். காதல்னாலே கண்ணன் ராதை தானே. காதல்னாலே ஏன் இந்த பாடல் மட்டும் தனியா தெரியுது? அழகியல் வரிகளை கவியரசர் அப்படியே கொண்டாந்தார். என்ன சொன்னாரு? கண்ணனை பார்த்த உடனே நீ என்ன ரியாக்ஷன்? கண்ணன் முகம் தோற்றம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கண்டேன். கண்ணன் முகம் தோற்றம் கண்டேன், கண்டவுடன் மாற்றம் கண்டேன். கண் மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணி சிலையாகி நின்றேன். கண் மயங்கி ஏங்கி நின்றேன், கண்ணி சிலையாகி நின்றேன். என்ன நினைத்தானோ தன்னை மறந்தேனோ, கண்ணீர் பெருகியதே ஓ கண்ணீர் பெருகியதே. இது கண்ணனை பத்தி சொன்ன பாட்டு. சரி, கண்ணன் என்ன செய்தான்? அடுத்த கேள்வி வரும்ல. கண்ணன் என்ன செய்தான்? கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிலன்றில் அள்ளி கொண்டான். கண்ணன் என்னை கண்டு கொண்டான், கையிரண்டில் அள்ளி கொண்டான். பொன் அழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். பொன் அழகு மேனி என்றான், பூச்சரங்கள் சூடி தந்தான். அப்புறம் என்னாச்சு? கண் திறந்து பார்த்தேன் கண்ணனங்கு இல்லை, கண்ணீர் பெருகியதே, ஓ கண்ணீர் பெருகியதே. இவ்வளோ இது என்ன படம்? வானம்பாடி. எத்தனை பேருக்கு தெரியும்? பாட்டு தனியா தெரியுதுங்க, பாட்டு தனியா தெரியுது. ரெண்டு இதிகாசங்களை, ரெண்டு இலக்கியங்களை கவியரசு கண்ணதாசன் இணைத்ததால் தான் இன்றைக்கு கேள்வி நாயகனேன்னு ஒரு பாடலே சொல்ல முடிஞ்சது. கவியரசு அதே படத்துல தான் சொல்றாரு. அவள் யார், எப்படி இருக்கார்? ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, ராமாயணம். மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி, சிலப்பதிகாரம். ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரி மாதவி. முகம் மட்டும் பார்த்தால் நிலவின் எதிரொலி, முழுவதும் பார்த்தால் அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி, அவள் ஒரு பைரவி. அதிசய ராகம். சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் தனியா தெரிவதால் தான். ஒரு பெண் எப்படி இருக்கிறாள், சிலை மாதிரி இருக்கா. எனக்கு பொண்ணு பார்த்து வந்தப்ப எங்க அம்மாட்ட கேட்டேன். அப்பெல்லாம் நாங்க முத பார்க்கறது இல்லை, பேரண்ட்ஸை போய் பார்த்துட்டு எங்க அம்மா சிலை மாதிரி இருக்காங்க. வெங்கல சிலையா, கருங்கல் சிலையா, எதுவும் கிடையாது, சிலை மாதிரி இருக்கா. கவியரசர் சொல்றார், இப்ப பூமியில தங்கம் எப்படி கிடைக்குது? தங்கம் துகளா கிடைக்கும், மணல்ல கிடைக்கும். அதை உருக்கணும், கசடு நீக்கணும், அதை வந்து பிஸ்கட்டா கட்டியா மாற்றணும், அதுக்கப்புறம் ஆர்னமெண்ட் செய்வாங்க, நகை செய்வாங்க. ஆனா கவியரசர் சொல்றார், பூமியில எப்படி செய்யறாரு, அந்த பெண் எப்படி இருக்கிறாள்னா, கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து, அதுல லூப்ரிகேட் பண்றாங்களா என்ன, தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. இதுல எங்கேயாச்சும் விரசம் இருக்கா? அழகா இருக்காங்கிறத அப்படி சொல்றாரு. சரி, சில மாதிரி தானே இருக்காரா கவிஞரை, வேற எதுவும் தெரியலையா? பூ மாதிரி இருக்காயா? பூ மாதிரி இருக்கா? பூ மாதிரி பூ. சரி, என்ன பூ? ஒரே பூ சொல்லலாம்ல, சொல்லல. அவர் சொல்றாரு எப்படி இருக்கிறாள்னா, ஒரு நாளைக்கு 4 விதமான பூவாக உருமாற்றம் அடைகிறாள். காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ. காலையில் மலரும் தாமரை பூ, அந்தி கருக்களில் மலரும் மல்லிகை பூ, இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்று மணக்கும் முல்லை பூ. இரவில் மலரும் அல்லிப்பூ அவள் என்று மணக்கும் முல்லை பூ. திரும்ப வர்றாரு. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா, அவள் தளதளவென்று ததும்பி நிற்கும் பருவமடா. இதுபோல கவியரசு கண்ணதாசன் தனித்து நிற்பதால் தான் நான் கதையில் கரைந்து போவதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். தனித்து நிற்பதால் தான் அவருடைய பாடல்கள் வெற்றி பெற்றன என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கதையோடு கரைவதுதான் கவியரசர் திரைப்பாடலின் தனிச்சிறப்பு என்று சொல்ல அந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் நாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய alangudi vellaichamy அவர்கள் வருகிறார்.
பொத்தாம் பொதுவாக நீங்க எந்த பாடல் வேணாலும் எழுதி விடலாம். மானே தேனே மயிலே குயிலே பொன்மானே எது வேண்டுமானாலும் எழுதி விடலாம். ஆனால் ஒரு சொல் சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டால் அதுதான் கதையோடு கரைந்த பாடல். கவியரசர் கண்ணதாசன் அவரிடம் கேட்டபோது சொல்லுவார், என்னுடைய பாடல்கள் 500 ஆண்டுகளுக்காவது குறையாமல் நிற்கும் என்று சொல்வார். கவியரசர் கண்ணதாசன் தன்னைத்தானே கொஞ்சம் குறைத்து எடை போட்டு விட்டாரோ என்பது என்னுடைய கணக்கு. ஏனென்று சொன்னால் கவியரசர் கண்ணதாசன் பாடல்கள் காலத்தை தாண்டி கம்பனைப் போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவை போல் அந்த வரிசை அவரே சொல்லி இருப்பார். அவங்க சொன்ன பாட்டு தான், வள்ளுவன் இளங்கோ பாரதி என்றொரு வரிசையை நான் கண்டேன், அந்த வரிசையில் உள்ளவர் மட்டுமல்ல நானும் ஏமாந்தே. யார சொல்லியிருப்பார்னா அந்த 4 பேரை சொல்லி அந்த வரிசையில நானும் இருக்கேன்டா புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொன்ன கவியரசர் கண்ணதாசன் 2000 ஆண்டுகள் அல்ல, தமிழ் சமூகம் உள்ளவரை நிலைத்திருப்பார் அப்படிங்கிறதுக்கு அவருடைய பாடலே எடுத்துக்காட்டு. நான் ஒரு விஷயம் சொல்றேன். நான் எப்பவுமே காதல்ல இருந்து ஆரம்பிப்பேன். காதல் ரொம்ப அற்புதமானது. அதுலயும் காதலிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு தூங்கும் போது யார் அழகா இருப்பா? இப்ப கவியரசர் கண்ணதாசன் தன்னுடைய காதலி அப்படி விட்டுருங்க, மகாதேவி திரைப்படம்.
அவங்க உள்ள இருக்காங்க, தூங்கிட்டு இருக்காங்க. கதாநாயகி எம்ஜிஆர் உள்ள வர்றாரு. உள்ள வரும்போது பாட்டு கேட்கிறாங்க. இந்த பாட்டை நீங்க தனியா கேட்டு பாத்தீங்கன்னா புரியாது. காதலி ஏன் தூங்குறா, இப்ப போய் எவன் ஏன் தொந்தரவு பண்றான்னு ஒரு எண்ணம் வரும். அப்ப கதையோடு கரைந்தது எங்க அப்படின்னு பாட்டு கொடுத்திருப்பாரு. தூங்கிட்டு இருப்பா, பாட்டு ஆரம்பிக்கும். கண் மூடும் வேளையிலும் கலை என்ன கலையே, கண்ணே உன் பேரழகின் விலை இந்த உலகே. ஓ, இது உடனே அவ பதில் சொல்லணும்ல. ஏய், தூங்கும் போதாயா நீ வருவ, சத்தம் போடாம எப்படி வந்த? எப்படி வந்தான்னா ஒரு அளவுகோல் சொல்லுவார். என்ன அளவுகோல் அப்படின்னா, இந்த மழை இருக்கு பாத்தீங்களா, திடீர்னு இடிக்கும் மின்னல் போடும், சமயத்துல ஏமாத்திட்டு போயிடும். ஒரு சில நேரங்கள்ல மின்னாது முழங்காம வந்து சடச்சடர் கொட்டிடும். இந்த ஓமைய கவியரசர் சொல்லியிருப்பாரு, நீ எப்படிடா வந்த, நீ எனக்கு உரியவன் தான், ஆனா நீ வந்தது எப்படி இருக்குன்னு அது வரி சொல்லியிருப்பாரு. மின்னாமல் முழங்காமல் வருகின்ற மழை போல் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தது ஏன் சிலையே, கண்மூடும் வேளையிலும் கலை கண்டு மகிழும் கண்ணாளன் கற்பனையின் விலை இந்த உலகே. ஓ, இந்த பாட்டை அடியொற்றி தான் பல பேரு தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரத்துமா இப்படின்னு வரிசையா லிஸ்ட் போடுவாங்க. இன்னொரு விஷயம், இந்த பொண்ணு பார்க்க போறது யாரும் விட மாட்டான். பொதுவாகவே வந்து நீங்க காதலிய முதல் முதல்ல காதலிக்கும் போது இருக்கக்கூடிய அந்த காதலனுக்கோ காதலிக்கோ இருக்கக்கூடிய அந்த ஒரு தடுமாற்றம் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட பொண்ணு பார்க்கும் போது கூடுதலா இருக்கும். பொண்ணுக்கும் இருக்கும், மாப்பிள்ளைக்கும் இருக்கும். அதுலயும் போகும்போது ஒரு சில பெண்கள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, நேரடியாவே அந்த காப்பி கொடுக்கும்போது என்னை பிடிச்சிருச்சான்னு கேட்டுருவாங்க. இவன் செத்தே போயிடுவான். சொல்றதா சொல்லக்கூடாதா, பிடிச்சிருச்சுன்னு சொல்றதா பிடிக்கலன்னு சொல்றதா, பிடிக்கலன்னு சொல்லிட்டு பிடிச்சி கட்டி வச்சுட்டாங்கன்னா காலம் முழுக்க இம்சை. பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி 3 வருஷம் கழிச்சு பிடிக்கலன்னு நடிச்சா அன்னைக்கு நடிச்சியா நீ? இப்ப இவ்வளவு சிக்கல் இருக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறது இல்ல. இது எப்படின்னு கேட்கக்கூடாது, எல்லாருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். இப்ப இது ஒரு காட்சி, ஒரு காட்சி கவியரசர் கண்ணதாசன் சொல்றாங்க. மீண்டும் கோகிலா திரைப்படம். ஸ்ரீதேவி வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்றாரு கமல்ஹாசன். அது ஒரு இசை குடும்பம், உள்ளுக்குள்ள அதை இசையை பத்தி பேசினா ரொம்ப நேரமா. இதுக்குள்ள திடீர்னு அவளை பார்க்கும்போது என் மனசு எப்படி இருந்தது அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன் சொல்லுவார். நான் சொல்றேன், சொன்ன சொல்ல விட அவரே சொல்லியிருப்பாரு, சொல்லாத சொல்லுக்கு விலை ஏதும் இல்லை அப்படின்னு இருப்பார். அந்த சொல்லாத சொல்லுக்கு என்ன விலைன்னு இந்த பாட்டுல சொல்லியிருப்பார். வெள்ளிப்பனியுருகி மடியில் வீழ்ந்தது போலிருந்தேன், வெள்ளிப்பனி உருகி மடியில் வீழ்ந்தது போலிருந்தேன். பள்ளித்தலம் வரையில் செல்லம்மா பாடம் பயின்று வந்தேன். காதல் நெருப்பினிலே எனது கண்களை விட்டு விட்டேன். மோதும் விரகத்திலே, மோதும் விரகத்திலே செல்லம்மா சின்னஞ்சிறு வயதில் எனக்கோர் சித்திரம் தோணுதடி. பின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி, செல்லம்மா பேசவும் தோணுதடி. இந்த பின்னல் விழுந்ததுங்கிற சொல் இருக்கு பாத்தீங்களா, காதலிக்கிட்ட வராது, அவ சரளமா பேசுவா. பொண்ணு பார்க்க போகும் போதுதான் பெண்கள் பின்னல் விழுந்த மாதிரி பேசுவாங்க. திருமணத்துக்கு பிறகு ஆண்கள் பின்னல் விழுந்து விழுந்து பேசுவான். இந்த இடையில வச்சிருப்பார்ல, ஆமா, பின்னாலும் விழுந்து விழுந்து பேசுவான்.
பின்னாலையும் விழுந்து விழுந்து பேசுவாங்க.
உங்க அனுபவம் உங்களுக்கு, என் அனுபவம் எனக்கு,
எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா ஒன்னா தான் இருக்கும், விடுங்க.
ஆமா கணக்கு ஒண்ணுதான். அந்த மோதும் விரகத்திலே ம்ஹும்னாரு தெரியுமா, அந்த ம்ஹுக்கு 1000 அர்த்தம் இருக்கு. மனோன்மணி ஒரு பாட்டு சொல்லிட்டு போனாங்க, அது வந்துட்டு தனித்து நின்ற பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருவர் உள்ளம் திரைப்படத்துல பாட்டு வரும். என்ன அப்படின்னா, கதைப்படி நடிகர் சிவாஜி கணேசன் ரொம்ப உல்லாசமா இருக்கக்கூடியவர். வந்துட்டு சரோஜாதேவி இவரை திருத்துவாங்க. திருத்துனா கூட இவருக்கு பிடிக்காது. இந்த சூழலுக்கு பாட்டு கேட்கிறாங்க. அவன் அளவு கடந்த காதலோட அவ கூட இருக்கான். இந்த சூழலுக்கு நீங்க பாட்டை தனியா கேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கல் வரும். ஏன் எழுதினாரு இவர், ஏன் எழுதினாரு அப்படின்னு பல சிக்கல்கள் வரும். எனக்கு அதுல பிடிச்ச ஒரு வரி இருக்கு. என்ன அப்படின்னா, என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள் அப்படின்னு இருப்பார். என் மனைவி ஆவாள்னு சொல்லலாம்ல, ஏன் மருமகளாவாள் அப்படின்னு சொன்னார்னா, ரெண்டு பேரையும் மூட்டி விட்டா அவங்க பாட்டுக்கு சந்தோஷமா இருப்பாங்க. இது ஒரு வகையான உறவுக்கு நெருக்கத்தை ஏற்படுத்துறது. ரொம்ப அழகான வரி கொடுத்திருப்பாரு. என்னை அவளிடத்தில் தருகிறேன், அவள் இன்னும் என்னை ஏன் வெறுத்து மறைகிறாள், என்றும் அவள் எங்கள் வீட்டு திருமகளாவாள், அந்த இனிய மகள் எனது தாய்க்கு மருமகளாவாள் என்று கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள், நேர்வழியில் மாற்றினாள், நேற்று வரை ஏமாற்றினாள்.
அந்த நேர் வழியில் மாற்றினாலுங்கிறது தான் படத்து கதை. அந்த மொத்த படத்து கதையை எதை நேர் வழியில் மாற்றினால் முடிஞ்சு போச்சு. கிழக்கே போகும் ரயில் அப்படிங்கிற திரைப்படம். சுதாகரு கிராமத்துல ஒருத்தர் கவிதை எழுதுனான்னா மொத்த ஊரு அவனை பைத்தியமா பார்க்கும். நீங்க நகரத்திலே பார்ப்பாங்க, அது வேற. நீங்க யாருக்கிட்டையாவது வெட்டியா பேசுனீங்கன்னா மகிழ்ச்சி அடைவாங்க. போயிட்டு நான் ஒரு கவிதை எழுதியிருக்கேன் அப்படின்னா பைத்தியம் கிளம்பிருச்சுடா, அது எப்படின்னு கேட்கக்கூடாது. நாங்கெல்லாம் அனுபவிச்சிருக்கோம். யாருக்கிட்டையாவது ஒரு நல்ல கவிதை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இந்த கவிதை அப்படின்னா கொஞ்சம் இருங்க வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு சில பேரு போன் அணைச்சு வச்சுக்கலாம் போயிடுவாங்க. இப்ப இந்த ஒரு சூழலுக்கு கவியரசர்ட்ட பாட்டு கேட்கிறாங்க. நீங்க தனிச்சு பார்த்தா வேற ஒரு மாதிரி தெரியும். ஆனா இந்த பாட்டை பாத்தீங்கன்னா கதைப்படி ரொம்ப சரியா இருக்கும். ஊரே மதிக்காதவன, ஆனா ராதிகா வேற வேற ஊர்ல இருந்து வந்து இவர் கூட வந்து பார்த்துட்டு கிண்டல் பண்ணுவாங்க, காதலிப்பாங்க. அதுக்கு காரணம் இவனுடைய கவிதை அவளுக்கு பிடிச்சு போயிடும். இது ரொம்ப அழகா சொல்லிருப்பாரு. பாடல் ஒரு கோடி செய்தேன் கேட்டவர்க்கு ஞானம் இல்லை, பாவை கிளியே வந்தாயே பண்ணோடு, நான் பிறந்த நாளில் இது நல்ல நாளே, சின்ன சின்ன முல்லை கிளிப்பிள்ளை என்னை வென்றாளம்மா, கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ இங்கு வந்ததாரோ, கன்னிப்பூவோ பிஞ்சு பூவோ, ஏழை குயில் நாதம் தரும் கீதம் அது காற்றானதோ தூதானதோ, கோயில் மணி ஓசை தன்னை கேட்டதாரோ. நடுவர்களே, உயர்ந்த உள்ளம். எனக்கு உயர்ந்த உள்ளத்துக்கும் உயர்ந்த மனிதனுக்கும் பெரிய குழப்பம். ஏன்னா ரெண்டுமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிச்சது. நீங்க ரெண்டுல ஏதாவது ஒரு படத்தை எடுத்துக்கங்க. ஒரு மனிதன் தன்னை இழந்து அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறான். அவன் இன்னொரு கர்ணன் இல்ல இன்னொரு பாரி, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இப்ப அவனுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டான். கொடுத்த பிறகு அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ணன் வேடத்துல ஒரு குழந்தை வருது. குழந்தை வந்து ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்குது. கேட்கிறப்ப இது சூழல். இது தனியா எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொருள் தரலாம். ஆனா நீங்க பாட்டா எடுத்து பாத்தீங்கன்னா, கதைப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பொருள் தரக்கூடிய. அந்த குழந்தை கேட்கிறப்ப கேட்பாரு. அப்ப பாட்டு சொல்லியிருப்பாரு, பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டார், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான், நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், என்றும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை என்னும் தொட்டிலே ஆடாதாரே கண்ணா, நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு என் நிழலில். எனக்கு ஒரு பாட்டு சந்தேகம் இருந்துச்சு. எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருந்தை கண்டேனான்னா தனியா கவியரசர் இந்த பாட்டை பாடினாரா நீங்க என்ன சொல்லுவீங்க? இவர் என்ன மருத்துவரா கேட்பீங்கல்ல? ஏன் எழுதினாரு? இந்த சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் வந்துச்சுன்னா அது கதையோடு கரைந்த பாட்டு. எலும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கொரு மருந்தை கண்டேனா, இருந்தால் அவளை தன்னந்தனியே எரியும் நெருப்பில் விடுவேனா, வாழ்க்கை என்பது வியாபாரம். இந்த பாட்டை நீங்க முழுசா கேளு. போனால் போகட்டும் போடா, இந்த பாட்டை பத்தி தனியா பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு சொல் எறும்புக்கும் சதைக்கும் மருத்துவம் கண்டேன் அப்படிங்கிற இந்த சொல் இருக்குல்ல, இந்த சொல்லுதான் கதையோடு கரைந்தது. அதே மாதிரி புதிய பார்வை திரைப்படம், நீங்க பாட்டை பாடல, புதிய பார்வை திரைப்படம் நீங்க ஒரு உங்க கதை கரு என்னன்னு ஒரு இயக்குநர்கிட்ட கேட்பாங்க. இல்லைன்னா நீங்க ஒன்லைன் என்னன்னு கேட்பாங்க. ஒன்லைன்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் அரை மணி நேரம் சொல்லுவார், சார் ஒன்லைன் சொல்றேன் சார் அப்படின்னு. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒன்லைனை இவ்வளவு சுருக்கி சொன்ன ஒரு இயக்குனர் யார் அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன் தான். புதிய பறவை மனைவியை கொலை பண்ணிட்டு ஊர் இங்க வந்துருவார், சிங்கப்பூர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துருவாரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பின்னாடி சிஐடியா தேடி சரோஜாதேவி வருவாங்க. இப்ப இந்த அம்மா கேட்கணும், இதுதான் கதை. உன்னை ஒன்று கேட்பேன், உண்மை சொல்ல வேண்டும், அவ்வளவுதான். நீங்க அப்புறம் என்னை பாட சொன்னாலும் என்ன பாட தோன்றும், அது பாடுறமா பாடலையா இல்லை அதெல்லாம் அப்புறம். உன்னை ஒன்று கேட்பேன், உன்னை சொல்ல வேண்டும்னு நாலு சொல்லுல மொத்த கதையை சொன்ன, அப்படி சுருங்கி சொல்லி பொருள் விளங்க வைத்த கவிஞன் அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன். நடுவர் அவர்களே, அவருடைய உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு தனி கவிதையில ஒரு அழகான ஒரு பாட்டு சொல்லியிருப்பாரு. தத்துவ வேதத்தை சத்திய மார்க்கத்தை பக்தர்கள் பார்க்கட்டுமே, சிவ முக்தர்கள் பார்க்கட்டுமே, இந்த பித்தன் இருக்கிற காலம் வரை பெண்ணை ரசிக்கட்டுமே, மது கண்ணை மயக்கட்டுமே அப்படின்னு இருப்பார். இது தனி கவிதைக்கு பொருந்தும். அதே அப்படியே வாங்க, இது வசந்த மாளிகை திரைப்படம். Very good, very good.
வசந்த மாளிகை திரைப்படம். இந்த ரெண்டு சொல்ல மட்டும் தாங்க வச்சிருப்பாரு இதுக்குள்ள. இதுதான் மொத்த ஒரு நடிகனுடைய, கவியரசர் நடிகர் சிவாஜி கணேசனுடைய வாழ்க்கை என்னன்னா, மது மாது, மகிழ்ச்சியோட இருப்பார், ஆனா ரொம்ப நல்ல மனிதன். நீங்க இப்ப இதுக்குள்ள என்னுடைய ராஜ்யம் எது அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் சொல்றாரு. அவருடைய ராஜ்யம் ஒரு பக்கம், இன்னொன்னு அந்த பாத்திரத்தினுடைய ராஜ்யம் எது அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அது கட்டிலமைந்ததடா. கட்டழகானதோர் கற்பனை ராஜ்யம் கட்டி முடிந்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. கொடும் சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, இன்ப சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன். ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் ஏன் ஏன். பெரியோர்களே, இது எழுதுனது கவியரசர் கண்ணதாசன். இதுல ரொம்ப நுட்பமான வரி எத்தனை பேர் கவனிச்சு நீங்க கவனிச்சிருப்பீங்க. ஏன்னா ஒரு சொல்ல கூட உங்கள்ட்ட இருந்து யாரும் மறைக்க முடியாது. கொடும் சட்டங்கள் தர்மங்கள் ஏதுமில்லை என்ப சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா என்று சொன்ன இந்த சொல் இருக்கிறதே, அது குடிச்சிட்டு சொன்னா கூட பரவாயில்ல, குடிக்காம சொன்னா கூட பரவாயில்ல, இந்த சொல்படி இந்த உலகம் இருந்தால் இந்த உலகத்தில் சாதி சண்டை இல்லை, மதச்சண்டை இல்லை, இனச்சண்டை இல்லை, மொழி சண்டை இல்லை, இந்த உலகத்தில் மனிதர்கள் சமமாக வாழ்வார்கள் என்பது அந்த பாட்டிலும் சொல்லி இருக்கிறார் கவியரசர் கண்ணதாசன். ஆக பெரியோர்களே, நண்பர்களே, அவங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்லலை, இருக்குது, அது குறைவாக இருக்கிறது. நீங்கள் இந்த நாடு ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் 50 விழுக்காடு வாங்கியவர்கள் வெற்றி பெறுவார்களா, வெறும் 10% வாங்கியவர்கள் வெற்றி பெறுகிறார்களா என்று சொன்னால், இங்கே 50 விழுக்காடு இருக்கிறது, அங்கே 10 விழுக்காடு இருக்கிறது. தீர்ப்பை நீங்கள் யாருக்கு கொடுப்பீர்கள்? நடுவர் வசம் உங்களையும் சேர்த்து விட்டு விடுகிறேன். நன்றி, வணக்கம்.